மூஷிக வாகன மோதஹஸ்த சாம்பரகரண சூத்ர வாமன மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாதநமஸ்தே ஜெய்கணேச ஜெய்கணேச பாகிமாம் ஸ்ரீகணேசீகணேச ரக்ஷமாம் இதுவரையிலும் நம்மளுடைய யூடியூபை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை அழுத்தினீங்கன்னா நாங்கள் போடுற அத்தனை ஆன்மீக தொடர்புடைய தகவல்களும் மற்றும் ஜோதிட தகவல்களும் உங்களுக்கு வந்து சேருமா வந்து சேரும் இப்போ நாம் பார்க்க போகிறது தை மாதத்துடைய பலன்களை பார்க்க போகிறோம் தை மாதத்தில் நிகழும் மங்களகரமான சோபகிருது வருஷம் பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை காலையில் குறைய ஆறரை மணிக்கு தை மாதம் பிறக்குது இப்போ இந்த தை மாதம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு என்னென்ன விசேஷங்கள் என்னென்ன கிரக நிலவரங்கள் கோல்சாரத்தில் என்னென்ன கிரகங்களோட இந்த மாதம் உதயமாகுது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம் அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம் அப்படின்னாக்க என்னென்ன விசேஷ தினங்கள் இருக்குது இந்த தை மாதத்தில் அப்படின்றதையும் பார்ப்போம் இதை தவிர என்னென்ன தினங்கள் தவிர்க்க வேண்டிய தினங்கள் அப்படின்றதையும் பார்ப்போம் ஃபஸ்ட்டு மேஷத்தில் குரு பகவானும் கன்னியில் கேது பகவானும் விருச்சிகத்தில் சுக்கர பகவானும் மாத தொடக்கத்தில் செவ்வாயும் புதனும் தனுர்லையும் மகரத்தில் சூரிய பகவானும் மற்றும் கும்பத்தில் சனி பகவானும் ராகு பகவான் மீனத்தை கொண்ட இந்த தை மாதம் பிறக்குது இந்த தை மாதம் பிறக்கக்கூடிய காலகட்டங்களே அயனங்களும் மாறக்கூடியது நம்மளை பொறுத்தளவுக்கு தை பொங்கல் அப்படின்றது இந்த காலகட்டங்களில் தான் கொண்டாடப்படுது அடுத்தது நம்ம பார்ப்போம் இப்போ இந்த கோச்சார ரீதியில் இந்த காலகட்டங்களில் இந்தந்த இன்னைக்கு இந்த தை மாதத்தில் உள்ள விசேஷங்களை பார்ப்போம் தை தொடங்குற அன்னைக்கு பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு தை பொங்கல் பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு பொங்கல் பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு உழவர் நாள் அதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்க இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கார்த்திகை விரதம் தொடங்கக்கூடிய நாள் அதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்க இருபத்தி மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரதோஷ நாள் அதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்க இருபத்தி அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தை மாதத்தில் வர பூசம் பழனிமலையில் தைப்பூசம் கொண்டாடக்கூடிய நாள் அப்படின்றது இந்த நாள் அதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்க இருபத்தாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வாஸ்து செய்யக்கூடிய நாள் அடுத்தது இருபத்தி ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சங்கடங்களை விளக்கக்கூடிய சங்கடகர சதுர்த்தி நாள் அடுத்தது பார்த்தோம்னாக்க ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தை மாதம் இருபத்தொன்று பிரதோஷ நாள் அடுத்தது பார்த்தோம்னாக்க ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி மிக தை அமாவாசை நம்ம பித்திருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டியது ஆடி அமாவாசையில் கொடுப்போம் மகாலயபட்சத்தில் கொடுப்போம் தை அமாவாசையில் கொடுப்போம் இந்த காலகட்டங்களில் நாம் ஒரு சில பொறுத்தளவுக்கு அவங்கவுங்களோட திதி தர்ப்பணங்கள் கொடுக்காததுக்கு இந்த மூணு அமாவாசையில் தை அமாவாசை மாலைய பட்சம் அதுக்கு அடுத்தது ஆடி அமாவாசை அப்போ இந்த காலகட்டங்களில் தையம்மாவாசை வருது எப்போ வருது அப்படின்னாக்க ஒம்பதாம் தேதி ரெண்டாவது மாதம் பிப்ரவரி மாதம் வருது அப்போ பித்திருக்கள் வரக்கூடிய நாட்கள் இத்தனை விசேஷத்தோடு இந்த தை மாதம் பிறக்குது இப்போ நாம் என்ன பண்ண போகிறோம் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் அப்படின்றத மேஷம் முதல் மீனம் வரை பார்ப்போமா அன்பான ராசி அன்பர்களே இந்த தை மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தாக்க மார்கழி மாதத்தில் சனிப்பயிற்சி நடந்துச்சு கடந்த ரெண்டரை வருஷமாக அர்த்த ஆசிரம சனியினால் அவதிப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க அசிங்கங்களும் அவப்பெயர்களும் பிரச்சனைகளும் தொட்ட இடங்களெல்லாம் பிரச்சனைகளும் வண்டி வாகனங்களில் கண்டங்களும் வந்துக்கிட்டு இருந்துச்சு இப்போ அதை விட்டு இப்போ தான் இருக்கீங்க இப்போ இனிமேல் உங்களுக்கு ஏற்றமான காலகட்டமாக இருக்குமா ஏற்றமான காலகட்டம் இருக்கும் நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் தை பிறந்தாலே வழிபறக்கும்னு சொல்லுவாங்க அப்போ இந்த வழி பிறக்கக்கூடிய காலகட்டங்கள் வந்துருச்சா அப்படின்னாக்க பிறக்கக்கூடிய காலகட்டங்கள் வந்துருச்சு அப்போ இந்த தை மாதம் உங்களுக்கு வரவேற்கக்கூடிய மாதம் இதை தவிர ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கிற குரு பகவான் உங்களை சத சப்தமாக பார்வை பார்க்குறாரு ப்ப இந்த குரு பார்க்கும்பொழுது குரு பார்த்த இடம் கோடி நன்மை அப்படிம்பாங்க அப்ப ராசியே பார்க்கறதுனால கடந்த காலகட்டங்களில் உடல் உபாதைகள்னால பிரச்சனையில இருந்துக்கிட்டு இருந்தீங்க பொருளாதார விரயங்கள் ஏற்பட்டுகிட்டு இருந்துச்சு இப்போ அது எல்லாமே இந்த தை மாசத்துல விடுவு கிடைக்கக்கூடிய காலகட்டமா இருக்கா அப்படின்னா விடுவு கிடைக்கக்கூடிய காலகட்டமா இருக்கு அதே போல் இந்த காலகட்டங்களில் ராசிக்கு அஞ்சில் சனி பகவான் போனது குலதெய்வ கோயிலுக்கு ரொம்ப நாளாக போனோன்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு குலதெய்வம் போகக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் உண்டாகும் உங்களுடைய பதவிக்கும் புகழுக்கும் அந்தஸ்தும் கிடைக்கும் உத்தியோகம் போகக்கூடிய ஆண்களாக இருக்கிறவங்களுக்கு இதுவரை இருந்த தடையும் தாமதமும் அலுவலகத்தில் உங்களோட மேலதிகாரிகளோடையும் சரி உங்களோட கீழே வேலை பார்க்குறவங்கள்ட்டையும் பிரச்சனைகளாக இருந்துகிட்டு இருந்துச்சு எது நீங்கள் சொன்னாலும் அது தவறுதலாக கொள்ளப்பட்டு இருந்துச்சு அதை விட்டு இப்போ வெளியில் வரக்கூடிய காலகட்டம் வந்தாச்சா வெளியில் வரக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு இதுவரை உங்களுடைய பதவி உயர்வும் பண வரவும் கிடைக்கல நீங்கள் சொல்கிறது எல்லாமே எல்லாமே தப்பு தப்பாக போயிட்டு இருந்துச்சு இந்த காலகட்டங்களில் உங்களுக்கும் உங்கள் மேலதிகாரிக்கும் உங்கள் கீழே வேலை பார்க்குற சபாடி நெட்டுக்கும் ஒரு அன்னிவண்ணியம் கிடச்சி ஒரு ஏற்றமான காலகட்டமாக இந்த காலகட்டங்கள் இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக ஏற்றமான காலகட்டமாகவே இருக்கும் அதே போல் வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களும் சரி வீட்டில் இருக்கிற பெண்களுக்கும் இந்த தைப்பிறந்தாக்க வழிபிறக்குமா வழிபிறக்கும் என்னென்ன விதத்துல அப்படின்னாக்க நீங்க வேலை பார்த்த இடத்துல உங்களுக்கு உங்களோட மேலதிகாரினால சங்கடம்தான் இருந்துட்டு இருந்துச்சு ஒரே கஷ்டமா இருந்துச்சு ஏன் வேலைக்கு போறோம் அப்படின்னு இருந்துச்சு அது எல்லாமே இப்ப விலகக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு இதுவரை தடையும் தாமதமும் ஏற்பட்டுகிற பதவி உயர்வு இந்த காலகட்டங்களில் கிடைக்குமா கண்டிப்பாக கிடைக்கும் அதன் மூலியமாக திடீர் பணவரவு கிடைக்குமா திடீர் பண வரவும் கிடைக்கும் அப்போ இந்த தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ஏற்றமான மாதம் ரொம்ப நாளாக நகை வாங்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்க அந்த பொன் நகைகள் இந்த காலகட்டங்களில் சேரக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம் அதுக்கடுத்து பார்த்தோம்னா மாணவ செல்வங்களுக்கு பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டங்கள் ஏற்றமான காலகட்டங்கள் நீங்கள் படிக்கிறது அத்தனையும் உங்களுடைய மெமரியில் ஏறும் உங்களுடைய ஆசிரியர்கிட்ட இதுவரையிலும் இருந்த கெட்ட பேர் இந்த காலகட்டங்களில் மறைஞ்சி நல்ல பேர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் உண்டாகும் அதே போல் காம்படேட்டிவ் எக்ஸாம் எழுதக்கூடியவங்க டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் உங்களுக்கு எக்ஸாமில் நல்லபடியாக பாஸ் பண்ணி நீங்கள் என்ன உத்தியோகம் எதிர்பார்த்தீங்களோ அந்த உத்தியோகம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த தை மாதத்தில் உண்டாகும் தை பிறந்தால் வழிபிறக்குமா கண்டிப்பாக வழிபிறக்கும் வியாபாரிகளை பொறுத்தளவுக்கு போன மாதம்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க பொருளில் உற்பத்தியில் வந்து வரத்துக்கு லேட்டாகிடுச்சு வியாபாரத்துலேயும் தடைகள் இருந்துச்சு உங்களோட தொழிலாளிக்கும் உங்களுக்கும் முரண்பட்ட கருத்து வேறுபாடுகள் இருந்துச்சு இது எல்லாமே கலைஞ்சி உங்களுடைய வாக்கு சாதனத்தினால பழைய பொருள்கள் எல்லாமே இந்த காலகட்டங்களில் விற்பனைக்காகி புது புது ஒப்பந்தங்கள் போடக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும் உங்களுக்கும் தொழிலாளிக்கும் இருந்த கருத்து வேறுபாடுகள் மறைஞ்சி அந்யோன்யம் ஏற்படும் அதனால் வியாபாரத்தில் இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் நீங்கள் கடையை விரிவாக்கம் பண்ணணும்னு நினச்சிகிட்டு இருப்பீங்க அந்த விரிவாக்கம் பண்ணுறதுக்கு இந்த காலகட்டங்களில் அதற்குண்டான வாய்ப்புகளும் கிடைக்குமா கிடைக்கும் அதே போல் பல பிரான்ச்சஸ் போடணும்னு நினைப்பீங்க அதுவும் இந்த தையில் கிடைக்குமா கண்டிப்பாக கிடைக்கும் சாஃப்ட்வேரில் ஹார்ட்வேர் பண்ணக்கூடிய கலைத்தரண்கள் உள்ளவங்க ப்ரோக்ராமராக இருப்பாங்க அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு ஆடாக உழைப்பாங்க ஆனால் ஆடாக உழைச்சாலும் அதற்குண்டான உண்டான கிடைக்காமலும் அதில் சில சில குழப்பங்கள் வந்து ஒரு ட்ரிப்புக்கு ரெண்டு ட்ரிப்பு மூணு ட்ரிப்பு பார்த்து தான் சரி பண்ண வேண்டிய வரும் அதனால் சின்ன சின்ன சங்கடங்கள் வரும் அந்த சங்கடங்கள் அத்தனையும் இந்த காலகட்டங்களில் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதே போல் சின்ன திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு வாய்ப்பு இல்லாமல் இருந்தீங்க அந்த வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் கிடைக்கும் அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க அரசியல்வாதிகளை பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு ஏற்றமான காலகட்டங்கள் கடந்த காலகட்டங்களில் அர்த்தாஷ்டம சனியினால் மேலே உள்ளவங்கள்ட்டையும் சரி கீழே உள்ளவங்கள்ட்டையும் சரி அசிங்கமும் அவமானமும் பெற்றுக்கிட்டு இருந்தீங்க இப்போ இந்த அசிங்கங்கள் அவமானங்கள்லாம் விலகி உங்களுக்கு திடீர்னு பதவி கூப்பிடுப்பாங்க உங்களுடைய தலைவருடைய கடக்கின் பார்வை பெற்று நீங்கள் பெரிய லெவலில் இந்த காலகட்டங்களில் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அரசாங்கத்தோட புது புது ஒப்பந்தங்கள் போடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அரசாங்கத்துக்கும் உங்களுக்கு இருந்த லிட்டிகேஷன் அத்தனையும் தீரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு மொத்தத்தில் இந்த தை மாசம் துளாராசிக்காரங்களுக்கு நல்ல மாசம்னு சொல்லலாமா கண்டிப்பாக நல்ல மாசம்னு சொல்லலாம் ஒரு சில நாட்கள் சந்திராஷம் நாட்கள் தவிர்க்கணும் புதிய முயற்சிகளும் வெளியூர் வளி மாநிலம் பண்ணுறதுக்கும் பயணம் பண்ணுறதையும் தவிர்க்கணும் அதை நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சாயங்காலம் காலையில் எட்டு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிஷத்துலேருந்து இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சாயங்காலம் நாலு இருபத்தி ரெண்டு வரலும் எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்ய வேண்டாம் வெளியூர் வெளிமாநிலம் பயணங்கள் செய்கிறத தவிர்ப்பது நல்லது அப்படி அது போய் தான் ஆகணும் அப்படின்னு வந்துச்சுன்னாக்க உங்களுக்கு பக்கத்தில் உள்ள அஸ்ட்ராலஜரை கேட்டு அதற்குண்டான பரிகாரத்தை செஞ்சுட்டு போனீங்க அப்படின்னு சொன்னாக்க பிரச்சனைகளை விட்டு விலகலாமா விலகலாம் நீங்கள் இந்த மாதிரி இருக்கும் பொழுது அருகில் உள்ள பெருமாளை வழிபட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னாக்க வந்த பிரச்சனையும் பிரச்சனையும் தீருமா கண்டிப்பாக தீரும் இதுவரையிலும் நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நல்லது நமஸ்காரம்